அவ அவ அவவா அவவா.
பத்த வைக்கவா?
என்னடா டொர, நல்லா இருக்கியா? கொஞ்ச நாள் நான் ஏரியாக்குள்ள இல்லை, களி உங்க ஆட்டம் பாட்டம் ஓவரா இருக்குண்ணா.
அப்படி இல்லை தலை, உங்களுக்குள்ள மரியாதை எப்போதும் உண்டு தலை.
என்ன அழகேஷா,
அந்த ஆளை பார்த்தா மனுஷன் மாதிரியே தெரியல. என்ன பேச்சு பேசிக்கிறீங்க?
நல்லா இருக்கியா?
ஏங்க தலை வணக்கம்.
ம், வணக்கம்.
ஏங்க ரொம்ப நாள் ஆளே காணா,
ஆ,
பத்த வைக்கவே இல்லை, புகை விடுறாப்புலையா?
உள்ள இருந்தேன், இப்பதான் வெளியில வந்தேன்.
உள்ள இருந்தீங்களா?
ஜெயிலில்.
அப்படி என்ன நடந்துச்சு?
சமையல் பண்ணாப்புல ஜெயில்ல.
மாமியார் வீடு வர்ற, போவேன் வருவேன்.
ஜெயில் பறவை.
ஜெயில் பறவை முகரக்கட்டைய பாருங்க.
என்னடா மோனே, நல்லா இருக்கியா?
அண்ணா அண்ணே நல்லா இருக்கேன்.
ஆ,
என்ன கையில வச்சிருக்கீங்களா? என்னது?
சிகரெட்டு தான் கண்ணு
என்ன
என்ன
தெரியலடா முண்டை.
பத்த வைக்காம இழுத்துட்டு கிடக்குறீங்க?
பத்த வைக்காம இருக்கிறிய?
எங்களுக்கு என்ன தெரியாத குருட்டு போயிடலாம் நான். பற்ற வைக்கிறதுனால முட்டா போயலா? பற்ற வச்சா தீர்ந்து போகும் சிகரெட்டு. 15 நாளாக வச்சிருக்கேன் இந்த சிகரெட்டை.
பெரிய ரவுடி இவரு.
சிக்கனம்,
ஒரு சிகரெட் வாங்க வக்கு இல்ல, இவரெல்லாம் ஒரு ரவுடி.
ஏ சிக்கனா,
இத நீங்க கேட்டுக்கிட்டு ஏய் அடிச்சு வாயெல்லாம் கிழிச்சு புரியும் சிங்க
ஜெய்
எக்கனாமிக்கல் எக்கனாமிக்கல்
வாய. இங்க அப்பா
ராணி, அவர்கிட்ட அப்படி பேசாத, அவரை பத்தி தெரியாது உனக்கு.
என்ன அவரை பத்தி உங்களுக்கு தெரியாத?
ஏரியாவில் பெரிய ஆளு.
அந்த ஆளு புழு கலர் சட்டை போட்டிருந்தா என்ன வேணா பேசுவாரா?
எடுத்து சொல்லு,
பூ போட்ட சட்டை போட்டு வந்திருக்காரு, அந்த ஆளு போய் ரவுடி.
இங்க வேணாம், ஏரியாவில் பெரிய ஆளுமா.
ஆமா அடிச்சு மூஞ்சி மோலாம் பேத்து புரியும்பா. எங்கப்பா ஏரியால பெரிய ஆளு? அந்த ஆள் மட்டும் தானே திரியிறாரு.
ஒரு விஷயம் சொல்லவா?
கேட்டு பாரு.
ஒரு விஷயம் சொல்லவா? இங்கே அம்மா, டேய்
வாயில அழகு குத்த சொல்றாப்புல மறுபடியும்.
மறுபடியுமா? ஏமா, ஒரு 10 ரூபா கீழே இருந்தா எடுப்பியா எடுக்க மாட்டியா?
நான் எடுப்பேன் காசு, நான் எடுப்பேன்.
ஆனால் எங்கால் அப்படி இல்லை. 10,000 ரூபா நோட்டு ஒரு கட்டு கீழே இருந்தா கூட குனிஞ்சு எடுக்க மாட்டாரு.
ஏன்
எடுத்து சொல்ற.
ஏன்னா ஏன்னா அவருக்கு என்ன மூலமா?
ஏன் எடுக்க மாட்டாரு?
டேய்,
என்ன வெளி மூலமா உள் மூலமாப்பா?
ஓ ரவுடிக்கே மூலமா?
நீ கௌரவப்படுத்துறியா கேவலப்படுத்துறியா?
இல்லை, அடுத்த காசுக்கு ஆசைப்படாத ஒரு மனிதர்.
அதை சொல்ல வேண்டியதான. மூலமான கேட்கிற,
இல்லை, அந்த அம்மா ஒரு சந்தேகமா பார்க்குறா, அதுக்கு சொல்றேன்.
இல்ல இல்ல,
எனக்கு மூலம் உனக்கு சூலமா போட்டுன்னு வச்சுக்க.
இல்லை இல்லை இல்லை, கோவப்படாம அம்மா.
என்ன வா
எங்கள் ஏரியாவில் ஒரு கல்யாணம் நடந்தா அவர் தான் மாப்பிள்ளை,
60 கல்யாணத்துக்கு இவர் தான் மாப்பிள்ள.
மாலையும் மரியாதையும் எனக்கு தான்.
முதல் மரியாதை அவருக்கு தான்மா. அதே ஒரு பொதுக்கூட்டம் நடக்கட்டும், இவர் தான் இங்கே தலைவர், இவருக்கு தான் முதல் மரியாதை.
கைய கடின்னு நிப்பாரு. போய்.
அதே ஒரு துக்க காரியம்னு வச்சுக்க, கேதகார விடுன்னு, அங்கே இவரை தான்.
ஐயா தான் போனோமா?
ஏய், அங்கேயும் என் அனுமதி இல்லாம பாடி எடுக்க முடியாது.
யா நீங்க தான் போய் சுடுகாட்டுல எரிக்கணுமா?
எப்பேற்பட்ட
ஏ நான் அப்ப இருந்து பாத்துக்க.
டென்ஷன் ஆக்குற, அப்படியே படபடன்னு வருது ஒரு மாதிரியா.
உனக்கு பிரஷர் சுகர் இருக்காதியா?
யாருக்குடி பிரஷரு?
அப்புறம் எரிக்கா படபடன்னு வருது,
ஆமாப்பா படவோட.
டென்ஷன் ஏறுது.
டென்ஷன் ஏறுதா? யாரு
எனக்குள்ள தூங்குற மிருகத்தை நீ தட்டி எழுப்புற.
அதான் தூங்குது, அப்புறம் எதுக்கு நான் எழுப்ப போறேன்?
ஏன் எழுப்புறாத?
ராணி வேணாம், அவர்கிட்ட மோதாத, சொல்றத கேளு.
அப்பா உங்களுக்கு அவ்வளவுதான் பாத்துக்கோங்க. அடிச்சு சிங்கத்தை வாயெல்லாம் கிழிச்சு
யாருக்கு?
அவர் ஆள் தெரியாம
போடுவேன். அந்த ஆளு சோத்த திங்கினாலும் சோத்த விட்டு வேற எதை திங்கிறானா?
இங்க வேணாம், இங்க வேணாம்.
அவ்வளவு பெரிய பெண்.
மூஞ்சி மோர கிடையாது பாரு.
தென்பாண்டி சீமையில
தேரோடு வீடுகள
வீதியில
என்ன அங்க போய் ஒண்ணுக்கு
மான் போல வந்தவனை யார் அடிச்சாரு?
யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ
தௌசர கலட்டி
வளரும் பிறையே தேயாறு
பெரிய தேயா
அழுதா மனசு தாங்க.
தாங்காடு.
நிப்பாட்றா.
அழுதா மனசு தாங்க.
அட லூசு. டேய் துரை, இந்த நிலைக்கு காரணம் நீ தான்.
ஏன் நான் என்ன பண்ணேன்?
மூடிக்கிட்டு தான் பேசாமல் இருந்தா அவ. உன்னை நான் என்னை பற்றி எடுத்து சொல்ல சொன்னனா? அவரை பற்றி தெரியுமான்னு கேட்டோன்னே அவன் பெரிய வெண்ணையான்னு கேட்டான். என் தலைவரை பற்றி யாருன்னு தெரியுமான்னா சோறு திங்கிறானா பீ திங்கிறானாங்கிறான். இன்னைக்கு என் நேரம் டவுசரை போடுறதுக்குள்ள நாடா உருவி போச்சுன்னு வெளியில கட்டிட்டு வந்தேன். இன்னைக்கு இப்படி சம்பவம் நடக்கும். உங்களுக்கு நக்கலா இருக்கா? ஏய், தமிழ்நாட்டுல 2 பைக்ல 2 காலை தூக்கி போட்டு வந்தவன்டா நானு.
போல டவுசரை ஒழுங்கா போடியா.
என்னைய கொண்டு வந்து ஒரு பொட்டச்சி கையில அடி வாங்க. விட மாட்டேடா.
கட்டுங்க தலை வேட்டியா கட்டுங்க கட்டுங்க சொல்றேன்.
வர்றா இன்னி கட்டினான கட்டாட்டிலடா விட்றா. வேலைக்காரன் ஜாமன் வெளியே கிடந்தானா உள்ள கிடந்தானே.
அது ஆமா கிடந்தா தானே
ஆள் தெரியாம மோதுரா ஏன் ராணி?
ஏய்
அது. இங்க இருங்கப்பா, அந்த ஆளுக்கு அவ்வளவுதான் மரியாதை.
அவர்கிட்ட இங்காரு அவரை பத்தி அவர் மேல கை வச்ச
அறுத்து புரிய அறுத்து நெருப்ப வச்சு கொளுத்தி புரிய கொளுத்து.
கை வச்சுட்டுல
அவர் மேல இங்காரு
என்ன ஆள் வச்சு பேசுறாப்லையா?
இப்ப
வேணாம்
இல்ல கேக்குறேன்.
காட்டுறேன்டி.
வேணாம் ராணி சொல்ற கேளு. அடிக்காத அடிக்காத அடிக்க.
மலை சாய்ந்து போனால்
சீலையா
என்ன என் மேல கால் படுது?
கால் படுதா?
எட்டி உதைக்கிற?
அப்படிதான் படும். என்ன பண்ணுவ?
தெரியாம வச்சியா தெரிஞ்சு வச்சியா?
தெரிஞ்சுதான் உதஞ்சேன்.
தெரிஞ்சா வச்சியா? அப்ப ரைட், அப்ப பிரச்சனை.
தலைக்கு ரோஜா வந்துருச்சாக்குன்னு பார்த்தேன்.
தெரியாம வச்சிருந்தா எக்ஸ்கியூஸ் மீ சாரி கேட்கணும். தெரிஞ்சுதான் வச்சிருக்கா, அப்ப பிரச்சனை கிடையாது.
என்னது
இதெல்லாம் உனக்கு தெரியாது டெக்னிக்கு. நம்ம லைஃப்ல எம்புட்டு செருப்படி எம்புட்டு விளக்கு மாத்தடி, இதுக்கெல்லாம் கலங்க முடியுமா?
ஏய் டவுசரு, ஏ டவுசரு,
சிங்கம் என்னைக்கு சிங்கம் தான்டா. சிங்கத்தின் கால்கள் சேற்றில் விழுந்தாலும் சீற்றம் குறைவதில்லைடா.
ஏ மூஞ்சி மாறங்கடே மாதிரி அறிவுரை வச்சுக்க, இல்ல அவுச்சு வச்சு தின்னுது.
அண்ணா
டவுசர் கிழிச்சு புரியும் கிழிச்சு.
வேணாம் ராணி இஞ்சாரு இஞ்சாரு
ஏ என்ன நீ
வேணாமா? அடிக்காத அடிக்காத அடிக்காத. அப்படி
என்ன நினைச்சிருக்க? இல்ல இந்த சிங்க கண்ணாடி வேற கலட்டாரு, கண்ணு முடியாத.
முதுகுல மட்டும் அடிச்சு பாரு, அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாரு.
என்ன அந்த ஆளு என்ன பண்ணுவாரு?
வேலையை பாரு.
அந்த ஆளு என்ன பண்ணுவாருன்னு கேக்குறேன். பென்சில மீச வரைஞ்சாலும் மனுஷனா?
போட்டோம்டா போட்டோம்டா போட்டோம்டா, கூட்டம் போட்டோம், சேரக்கூடாதுங்க யாரும். நம்ம எதுக்கும் கலங்காதவங்க. என்னை அடிச்சுட்டேன்னு உனக்கு பெருமையா இருக்கா?
நான் அடிப்பேன்.
நான் கலங்க மாட்டேன்.
ஏன்?
நீ அடிச்ச மாதிரி நானும் உன்னைய நெஞ்ச புடிச்சு தள்ளி அடிச்சிருப்பேன்.
தள்ள வேண்டியானே, நீ ஆம்பளை தானே, நீங்க ஆம்பளை தானுங்க?
ஏன் இல்லைன்னா உனக்கு தெரியாதா?
இல்லை, நீங்க ஆம்பளை தானே?
எத்தனை வட்டம்டா கேட்பா ஆம்பளை தானே?
இல்லை, ஒரு பொம்பளை பிள்ளை நெஞ்சில கையை வச்சு தள்ளுது தலைவரே, பதிலுக்கு நீங்களும் தள்ள வேண்டியானே.
ம், நீ ஓசில புழு புள்ளியும் பார்க்கலாம்னு ஆசைப்படுற. நானும் நெஞ்ச பிடிச்சி தள்ளிடுவேன்.
கைய ஒடிச்சிருவேன்.
எனக்கு ஆசை இருக்குது,
ஆனா குடும்பம் தடுக்குது,
மயிரை புடுங்குது. வேலையை பார். நான் உன்னை கேட்டேனா? அதை பொம்பளை பிள்ளையா லட்சணமா நடந்துக்க, உன்னை மன்னிச்சு விட்டுட்டேன்.
என்னை எதுக்கு நீ மன்னிக்கிற? உன்னைய தான் நான் மன்னிக்கணும்.
இந்த பெரிய கூட்டத்துல ஒரு ஆம்பளைய கை நீட்டிட்டு உனக்கு பெருமையா இருக்கா?
நீ என்னை மன்னிக்கணும்னு அவசியம் இல்ல. ஏ என்ன அப்ப உனக்கு பிரச்சனை?
திரும்ப உன்னை அடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடாது.
கத்தி எடுத்து சொருவி புரிவேன், அப்புறம் பாத்துக்க.
கத்தினா சொருகிறது சகசம்தான்.
ஆ
கத்தினா சொருகிறதும் புத்தினா கூர்மையா இருக்கிறதும் சகசம் தானே. <laughs> இது பெரிய விஷயமா? நான் உன்னை அடிச்சுட்டா, ஒரு அடி அடிச்சுட்டா, என்னை பெத்த ஆத்தாக்கா என் தாய் குலங்கள் உட்கார்ந்துருக்கு, எங்க அக்கா தங்கச்சி என் சின்னத்தா பெரியத்தா எங்க அத்தாச்சி இப்படி பேர் இருக்காங்க.
ஆ ஆ
ஏண்டா தம்பி, அவதான் ஒரு பைத்தியம் முடிச்ச சிறுக்கி இந்த மாதிரி நடந்துகிட்டாங்கிறதுக்காக நீ இப்படி நடக்கலாமான்னு கேட்டுட்டா நான் மருந்து குடிச்சிட்டு சத்துருவேன்.
ஏய் சாக வேண்டியதானே, என்னத்துக்கு இருக்க?
ஏங்க ஹலோ, உங்க அக்காங்க சேனு எல்லாரும் உங்களை ஒன்றும் சொல்ல வேணாம்.
ஆமா
அந்த பிள்ளைய அடிக்கலாம்ல வந்து.
ரைட்டு, நீ கூர்ல கோர்த்து விடுற.
என் தம்பியை ஏன் என் தம்பியை ஏன் இந்த மாதிரி?
இப்ப ஆளுக்கு ஒரு விளக்கமாரோட எடுத்துட்டு வந்து அவளை அடிக்கிறதுக்கு. அப்படியே எங்க அக்கா தங்கச்சி வந்து அவளை அடிச்சாலும் நான் அடிக்க விட மாட்டேன்.
யா எல்லா அடியும் இவர் வாங்கிக்குவாரு.
நான் தடுப்பேன், நான் வாங்கிக்கிருவேன், ஏத்துக்கிருவேன்.
ஆ
என் பொண்டாட்டிக்காக நான் ஏத்துக்கிறேன்.
யோ யாருக்கு யார் யா பொண்டாட்டியே?
யார் யாருக்கு பொண்டாட்டி மண்டையை பிறந்து விடுவேன்.
இல்ல கேக்குறேன், கழுத்தை வெட்டி புரிய வெட்டி.
யாரோ யாரோ யாருக்கோ. நீ பொண்டாட்டியா இல்லையா?
யோ யாருக்கு யா பொண்டாட்டி?
உன் புருஷனுக்கு
ஆமா, என்ன அப்பா உனக்கு பிரச்சனை?
அப்புறம் என்ன? அது மாதிரி பொண்டாட்டி அடி வாங்க நான் விடுவேனா?
யாரு பொண்டாட்டி?
யோ யா
யாரோ யார் பொண்டாட்டியோ, ஆனா அடி வாங்க நம்ம விடக்கூடாது. நான் புருஷனா இல்லையா?
ஏ யாருக்கு யா புரிஞ்ச?
யாருக்கு யாருக்கு புடிச்சேன்?
அட என் பொண்டாட்டிக்கு நான் புருஷனா இல்லையா? பொண்டாட்டியை அடி வாங்க விடுறவன் ஒரு புருஷனா?
பொண்டாட்டி என்ன கைய நீட்டுற? யாருக்கு யாரு காதை கிழிச்சு புரியும் போ.
அடிச்சுட்டு போ. உன்னால முடிஞ்சது, உன்னால முடிஞ்சது இவ்வளவுதானே.
நானும் அப்பையில இருந்து பாத்துக்கிறேன், யாருக்கோ யார் பொண்டாட்டியோவா
நீ அடி காரி துப்புறையா? என் மூஞ்சில துப்பு. Thank you. அது எனக்கு பன்னீர் தெளிச்ச மாதிரி.
பண்ணி தெளிஞ்ச மாதிரியா?
செருப்பு இருந்தா அடி, என் செருப்புல அடி. அது எனக்கு கிரீடம் கட்டின மாதிரி. விளக்கு மாத்திரத்துல இருந்து அடி, அது எனக்கு வெஞ்சாமரை வீசின மாதிரி.
அங்க கூட்டமே விளக்க மாதிரி இல்லையா? ஊரை போட்டு அடிக்கிறதுக்கு.
சாணியை கரைச்சிக்கிட்டு என் தலையில ஊத்து, அது எனக்கு திருமஞ்சனம் அபிஷேகம் பண்ண மாதிரி. பீ எடுத்து என் மூஞ்சில சப்புன அடி, அது எனக்கு சந்தன காப்பு சாத்தின மாதிரி.
சரி,
எதுக்கும் கலங்க மாட்டேன். உலகத்திலேயே ஒன்னா நம்பர் மழுங்க பையன் நான் தான்.
ஒன்னா நம்பர் மழுங்க பையல.
வா, மைக்கு போட்டு மேடை போட்டு ஊமச்ச குளத்துல என் பெருமையை சொல்லியிருக்கேன். நான் மழுங்க பையன் தான். நீ எப்படி?
நாளா ரோசகாரிப்பா.
ஐயோ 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 ஐயோ
எங்களுக்கு பிடிக்காதவங்க அந்த ஊர்ல வந்தா கூட நானே எங்க அப்பா ஊரவே காலி பண்ணிட்டு போறாள்.
ஐயோ ஐயோ ஐயோ.
அந்த மாதிரி ரோசகாரா. உன்னைய மாதிரியா மழுங்கத்தனமா இருக்கிறது.
இருந்துக்க.
நீ ரோசக்காரியா இருந்துக்க, நான் மழுங்க பயலாவே இருக்கேன்.
நான் ரோசக்காரி தான்.
கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவா, கேட்டிருக்கியா?
என்ன?
மழுங்கம் பொழைச்சா மானஸ்தன் செத்தான். ஏன்
மழுங்க முளைச்சேன்? ஆஹா, மானஸ்தன் பொழைச்சேன், மழுங்க செத்தேன்.
கிடையாது. பழமொழி பெரியவங்கிட்ட கேட்டுப்பாரு. மழுங்க பயலா இருந்தா தான் பொழைப்பேன், மானஸ்தனா இருந்தா சாவேன்.
அது எப்படி மழுங்க பயில அந்த அது எப்படி சாக முடியும்?
இப்ப டெஸ்ட் வைப்போமா?
அப்போ
உனக்கு எனக்கு ஒரு டெஸ்ட். நீ ரோசக்காரி,
நான் தொடாம பேசியா?
சிங்கப்பூருக்கு ஆள் எடுக்கிறாளா?
நான் மழுங்க பையன். ஒரு பேச்சுக்கு லுழுதாய்
ஒரு பேச்சுக்கு
எது?
சும்மா காய்ச்சிக்கு நீ ஒரு 5 லட்ச ரூபாய் என்கிட்ட கடன் வாங்கிவிட்ட.
சும்மா காய்ச்சுங்க. 5 லட்சமா?
டோர் லாக். சும்மா பேச்சுக்கு தான் சொன்னேன், பயப்படாத. வருஷம் 5 ஆகி போச்சு, நீ வட்டியும் கட்டல முதலும் கட்டல. போன் பண்ணி கேட்கலாம்னு போன் அடிச்சா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன்.
செல்லு தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு.
விழுக முடியும், விழுக. இன்னைக்கு ஊமச்சி குளத்துல அரியரன் தான் பப்புன்னு தெரியாம மாட்டிட்டேன்.
நீனே நாடகம் கொடுத்து என்னை கோர்த்து விட்டுருக்கியா?
இப்ப நான் உன்னைய கடன் கொடுத்தவன் கேட்கணுமா இல்லையா?
ஆமா.
கேப்பீங்கல்ல?
எப்படி கேட்பேன்?
என்ன 500 1000 5 லட்சம்ல கொடுத்துருக்கிய, அப்ப எப்படி கேட்கணும்?
அப்படி சொல்லு.
அம்மா அவர் என்ன தெரியுமா வந்து உங்களை கேட்பாரு?
என்ன கேப்பாரு?
5 லட்சம் கொடுத்துருக்காருமா, 500 1000 இல்ல.
5 லட்சம் கொடுத்துருக்காரு.
கேள்றா சிங்க.
அவர் என்ன எப்படி தெரியுமா கேட்பாரு?
எப்படி கேப்பாரு?
அம்மா ராணி நல்லா இருக்கியா?
ஏ சொல்லுங்க. நல்லா இருக்கேன்பா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
வீட்டில் நல்லா இருக்கியா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்கா. நீங்க எப்படி இருக்கீங்க?
என்ன இப்படி கிறங்கி போயிட்ட? நேரத்துக்கு சாப்பிட்றியா இல்லையா?
ஐயோ, நான் 5 லட்சம் கடன் வாங்கினதுல இருந்தே ரொம்ப கிறக்கமா இருக்கேன்பா.
இந்த பிள்ளையெல்லாம் படிக்கிறாளா இல்லையா ஒழுங்கா?
ஏய்
எல்லாரும் நல்லா படிக்கிறாங்கப்பா.
நேரத்துக்கு
கடனை கேள்றா.
ஆமா ஆமா.
சாப்பிடு. அது சரியா கடனை கேட்டுக்கிட்டு இருக்கேன்ல, 5 லட்சம் கொடுத்துருக்கு.
அப்பா வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்கா? கிழவி நல்லா இருக்கு. ஆமா, எல்லாருமே நல்லா இருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம் ஐயா.
அடுத்த மாசம் நம்ம ஊரு திருவிழா,
ஆ
ஏய்
நீங்க வந்துருங்க.
ஐயா 5 லட்சத்தை கேட்டுக்கிட்டு இருக்கல.
என்னடா கேட்கற?
அடுத்த மாசம் திருவிழா நம்ம ஊருக்கு.
ஆ ஆ கிடா வெட்டுறீங்களா?
கிடா வெட்டி சாமி கும்பிடுறோம்.
ஒரு கிடாயா ரெண்டு கிடாயா?
ஆமா, 2 கிடா வெட்டுறப்பா.
சரி.
உனக்கு விளக்கமாறு பிய.
அட இல்லையா, கடனை கேட்டுக்கிட்டு இருக்கேன் 5 லட்சத்தை ஊட ஊட பிடிங்கிட்டு.
ஆமா, 2 கிடா வெட்டுறோம்.
ஆ
ஆமா, எல்லாத்துக்குமே ஏற்பாடு பண்ணிட்டோம்.
அப்படியா?
நீங்க தான் நாடகத்தை எப்படியா அமைச்சு கொடுக்கணும்பா.
கண்டிப்பா நம்ம அப்படியா?
நாடகமே வைக்கிறேன்பா.
என்ன நாடா வள்ளி திருமணமா?
ஆமாப்பா.
டேய்
அட இல்லையா, 5 லட்சத்தை கேட்டுக்கிட்டு இருக்கேன்
வள்ளி திருமணம். ஆமா,
நீ எங்கடா கேட்ட 5 லட்சத்தாயிரம் மாடு கேட்கறியா இல்லையா?
ஊட ஊட. ஆமா ஏமா இங்கே வா. அம்மா திருவிழா என்ன தேதி வருது? வெள்ளிக்கிழமையா செவ்வாய்க்கிழமையா?
வெள்ளி இல்லப்பா, கடைசி வெள்ளியில வருது.
ஆ கடைசி வெள்ளியா?
ஆமா, ரெட்டை கிடா வெட்டுறோம்.
சரி வந்துடுறேன். அப்பா வந்துடுறேன்.
நம்ம நாடகத்தை நீங்க தான் பார்ட்டி போட்டு நீங்க தான் கொண்டு வர்றீங்க.
நல்லா நடத்துவோம்யா.
ஆமா, இந்த ஆளை பப்புன்னு போடாதீங்க, ஒழுங்கா பண்ண மாட்டேங்கிறாப்புல.
சரியா சரியா சரியா.
போய் அங்கிட்டு.
அம்மா இந்த 5 லட்சம் பணம் கொடுத்தலையா, அது அப்போ அப்பா கொஞ்சம் சிரமத்தில் இருக்கேன்.
ஆமா ஆமா.
ஆமா, அப்புறம் சிரமத்துல தான் இருக்கணும்.
இருக்கா அப்பா?
ஒரு 50 100 எனக்கு கொடுத்தேன்னா ஒரு உதவியாக இருக்கும்.
அப்பா 5 லட்சம் போய் மகட்ட கேட்கலாமா?
கேட்டேனா நாக்க பிடுங்குற மாதிரி, கேட்டேனா நாக்க பிடுங்குற மாதிரி
ஆமா.
இதான் நாக்கப்படுற மாதிரியாடா?
கேட்டேனா?
இரியா செவனேன்னு 5 லட்சம் நீங்க மகட்ட போய் கேட்கலாமாப்பா? கொடுத்ததை வாங்கலாமாப்பா?
அம்மா நீ ஒரு 3 லட்சத்தை எடுத்துக்க, ஒரு 2 லட்சமாச்சும் கொடுமா.
யாரு அப்புறம் விட்டு காசுடா?
அப்பா நீங்க 2 லட்சத்தை என்கிட்ட கேட்கலாமாப்பா?
ஆ என்னம்மா உன்னை பார்த்தாலும் பாவமாக இருக்கு. சரி ஒரு 1 லட்சமாச்சும் கொடுமா.
1 லட்சத்தையா? 1 லட்சத்தை நான் எப்படிப்பா கட்டுறது?
அம்மா ஒரு 50 கொடு, ஒரு 100 கொடு.
அடி சக்க நீ நொட்டின மூடுறா.
ஐயா கடனை கேட்டுக்கிட்டு இருக்கல சீரியஸா.
5 லட்சம் ரூபாயை கொடுத்து விட்டு இவகிட்ட போய், அம்மா ராணி அப்பா சிரமப்படுறேன், நீ 1 லட்சத்தை மட்டும்
50.
கிடா விட்டுற சொன்னாங்களா?
கிடா விட்டு நக்குனாங்க. நான் கேட்கிறேன் பாடுறா கடனை எப்படின்னு. ஏண்டி எச்சிக்கல நாய, பேசாதிரி, பேச்சு இருக்கு, பேசாதிரி, கடங்கார நாய், லொப்ப நாய்.
யோ இங்கரியா யார இங்கரி
ஏய் வாங்க நிலடி 5 லட்சம்.
ஆமா
10 வட்டினாலும் பரவாயில்ல, கொண்டாங்க கொண்டாங்கன்னு வாங்கி குடும்பத்தோட பிரியாணி வாங்கி பிய தின்ன மாதிரி ஆவு ஆவுன்னு எரிஞ்சிய. ஏண்டி பிச்சைக்கார நாய,
இங்கரியா
இதுல இவங்களுக்கு இந்த கார்பரேஷன் குழா தண்ணி ஒத்துக்காதான், பிஸ்லரி வாட்டர் வேணுமா, அதுக்கு என் மூத்திரத்தை கொடுலாம்.
அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
பேசாதிரி, பேச்சிருக்கி, வாங்கின காசை கொடுக்க வக்குல, உனக்கு எதுக்குடி பாவாடை சட்டை அவுத்து போட்ட அம்மனை குட்டியா முழு முழுன்னு பிராய்லர் கோழி மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு தீனி.
ஓ கற்பனைக்கு ஆள் இல்லையா? என்ன பேச்சு?
கடனை கொடுக்க முடியலன்னா 10 வீட்டுல 10 பாத்திரம் தேய்ச்சி கொடுக்கணும் முடியும். 10 பாத்திரம் தேய்க்க முடியலன்னா 10 பாயிட்ட
இங்கரியா நிப்பாடியா, என்ன நினைச்சிருக்க?
அப்படின்னு நான் கேட்கிறோம்னு வச்சுக்க.
அத கேட்டியா?
நீ ரோசக்காரி என்ன செய்வ?
ரோசக்காரி நான் எப்படியா என் கிட்னியை வித்தாது உன் கடனை அடைச்சிட்டு இந்த கேள்வி கேட்டதுக்கு தூக்கு மாட்டி தொங்கிருவேன்.
என்ன செய்வ?
தூக்கு மாட்டி தொங்கிருவேன்.
கைவிடு, வேலை முடிஞ்சு வச்சு.
ஏன் நான் சாகுறது இல்லையா?
நீதான் சொல்லிட்டு ரோசக்காரி தூக்கு மாட்டி தொங்கு வேணும், செத்து போகணும் ஒத்துக்கிட்டியா? ரோசக்காரி சாகிறேன். இப்ப பிளேட்டை மாத்தி போடுவோம். நான் மலங்க போய் தானே, நான் உங்ககிட்ட ஒரு வெறும் 50 ரூபா கை மாத்து வாங்கிவிட்டேன்.
ஆமா. ஏய் நான் மட்டும் 5 லட்சம், நீ 50 ரூபாவா?
ஆளுக்கு தகுந்தது தான் வாங்க முடியும். 5 கோடி வாங்கினாலும் நீ கட்டலாம். ஆண்டவன் உனக்கு அந்த அமைப்பை கொடுத்துருக்கேன். நம்மனால முடியாது, புண்ணாக்கிடுவாங்க. ஏதோ சரக்கு அடிக்க காசு இல்லாமல் 50 ரூபா வாங்கிவிட்டேன்.
ஏ டவுசரு,
இப்போ நான் அதை கொடுக்கல, நீ என்னைய கேட்குற, நல்லா கேளு.
ஏ அரபோத நாயே, குடியார நாயே, 50 ரூபா வாங்கினில குடுக்க வக்கு இல்ல உனக்கெல்லாம் எதுக்கு கூலிங் கிளாஸ் கண்ணாடி, உனக்கெல்லாம் எதுக்கு வேட்டி சட்டை? ஏ டவுசரு, ஓ ஆளை மூஞ்சி மோர கடையும் பாரு.
Nice voice,
ஐ அறிவுரி வச்சிருக்கியா இல்ல புண்ணக்கையா திங்கிற?
thank you.
இல்ல கேக்குறேன், 50 ரூபா கொடுக்க வக்கு இல்ல, நீ எல்லாம் திரியிற, ஏதுக்கு என் மூத்தத்தை வாங்கி குடிக்கலாம் இந்த மானங்கட பொழப்புக்கு?
என்ன கேட்ட?
இதுக்கு என் மூத்தத்தை வாங்கி குடிக்கலாம் சொன்னேன்.
போத வருமா? போத போத வருமா?
எதுல
மூத்திரத்துல போத வரும்னு தெரிஞ்சா நான் என்ன மயிருக்கு டெய்லி 400 500 கடையில் செலவு பண்றேன். அழகா 5 லிட்டர் கேனை உங்ககிட்ட கொடுத்து விடுறேன். நீ கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சு கொடு. எப்படி பவுண்டா கலந்து தான் சாப்பிட போறேன். ஒன்றும் ஒமட்டாது. நீ கொடுக்கறதா இருந்தா பாட்டில் கூட வேண்டாம், வளரும் பிள்ளை அப்படியே சாப்பிடுவேன்.
ஐயா
50 ரூபா என்கிட்ட கடை வாங்கிட்டு என்கிட்ட அதே வந்து குடிக்கிறேன்ற.
கொஞ்சமா இருந்தாலும் உறிஞ்சிருவேன்.
இப்ப நீ என்ன கேட்கிற?
எப்ப 50 ரூபா காசை கொடுப்பீங்க?
ஒரே வார்த்தை தான், கொடுப்போம்ல,
அதான் எப்ப கொடுப்பீங்க சார்?
இருக்கும்போது வாங்கிக்க.
எப்ப இருக்கும்?
வேலை வெட்டிக்கு போனா தானே காசு.
எப்ப வேலை வெட்டிக்கு போவீங்க?
போகணும்னு மூடு வந்தா தான் போவேன்.
எப்ப மூடு வர நீங்க போவீங்க?
மூடு வந்தா நீ வாரியா?
என்கிட்ட பணத்தையும் கொடுத்து விட்டு படுக்கவும் வரண்டாடா.
யோ இங்கயா
என்கிட்ட கடன் கொடுத்தவன் தான் வாங்க முடியலன்னு தூக்கு போட்டு சாகணுமே தவிர நான் மசர் கூட சாக மாட்டேன். அதுக்கு தான் சொன்னேன், ரோசக்காரனுக்கு காசை கொடு, மழுங்க பயலுக்கு பொண்ணை குடுறான்னா. ஏன் காசை ரோசக்காரன்ட்ட கொடுத்தா சுருக்குன்னு ஒரு வார்த்தை கேட்டா விற்காததை வித்து கூட கொடுத்து போடுவான்.
ஏன்
அது
என்னை மாதிரி மழுங்க பயலுக்கு பொண்ணை கொடுத்தாத்தா நீ எம்புட்டு அடிச்சாலும் நீ போடுற சோத்தை தின்னுட்டு முன்னாடியே வந்துக்கிட்டு இருக்க பாரு. இதுதான் குடும்பம் கெட்டு போகாம இருக்க. நீ பகல்ல அடிக்க போற, நான் ராத்திரில அடிக்க போறேன், அவ்வளவுதானே.
என்ன நீங்க ராத்திரில அடிச்சு கிழிச்சிட போறீங்க?
நீ மேலடி நான் கீழடி, அம்பிடுதான்.
யோ என்னையா மேலடி கீழடி?
என்னடி அப்படின்னு கேட்கக்கூடாது.
அதை விடு, நமக்குள்ள பிரச்சனை வேணாம்.
ஏ எடியா கைய முதல்ல.
சமாதானம்.
என்ன சமாதானம் போகணும்?
ஆணுக்கு பெண் தேவை, பெண்ணுக்கு ஆண் தேவை.
ஆ ஆ
ரெண்டு இருந்தா தான் உலக உற்பத்தியை
நீ எனக்கு தேவையில்ல போ.
பெண்ணுக்கு பெண்ணு தேவையில்லை.
அப்படின்னு உன் வாய் தான் சொல்லும்.
இந்த ஒரு நிமிஷம்
பெண்ணுக்கு பெண்ணு தேவையில்லையா?
வாயா ஐயாவு வாங்க.
வாங்க வாங்க.
நாடக அமைப்பாளர் பாசத்துக்குரிய தம்பி மறைந்த நாடக அமைப்பாளர் அப்பா கைலம்பட்டி நல்லுசாமி அவர்களுடைய அன்பு புதல்வன் செல்வம் அவர்கள், மேலவளவு கிராமத்தை சார்ந்த செல்வம் அவர்களுக்கு அவருடைய மைத்துனர்
மைத்துனர்
அக்கா அக்கா பிள்ளைகள்
மரியாதை செய்கிறார்கள்.
இங்கிட்டு திரும்பி எனக்கு மரியாதையை செலுத்திய உமச்சி குலத்தார்களுக்கும் மற்றும் எனது சகோதரி குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு சந்தனமாரி அம்மனை வணங்கி கொண்டு இந்த நாடகத்தை சிறப்பாக சீரும் சிறப்பாக நல்லபடியாக நடக்கணும் என்று சந்தனமாரி அருளால் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இதோ நாடகம் ஆரம்பம்.
தம்பி செல்வம் அவங்க அப்பா காலத்துலேருந்து நாங்கள் நாடகம், அவங்க அப்பா கான்ட்ராக்ட்லேருந்து நாடகம் ஆடிட்டு இருக்கோம். ஆமாம், இன்றைக்கி அவர் மையம் கான்ட்ராக்ட்லேயும் நம்ம நாடகம் ஆடுறோம். அடுத்து அவர் மையம் கான்ட்ராக்ட்லேயும் நம்ம நாடகம் ஆடுவோம். நமக்கு அந்த யோகம் இருக்குது. ஏய் வந்துட்டியா, வா. நாம் இருவரும் எர்த்தும் மெயினும் போல, பல்பும் ஒயரும் போல, ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கணும்.
ஏன் இருக்கணும்?
என்னடி கேள்வி, ஏன் இருக்கணும்னு கேட்டால் என்ன கேள்வி? ஆமாம், நீ இங்கே என்ன பண்ற?
மாம்பழ வியாபாரம் பார்க்குறேன்.
மாம்பழமா?
ம்
இங்கே கமான் டெல்மி.
செக்கச்ச வந்த பழம் தேனாக இன்னைக்கு பழம்
எல்லாரும்
பழம் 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 பழம்.
எத்தனை பேருக்கிட்ட மாம்பழம் வந்தேன்.
புடிச்சு பார்க்க வாக்கம்மா இருக்குது கேட்டு. மாம்பழம் விற்கிறேங்க.
இது என்ன சாதி மாம்பழம்?
மல்கோவா.
மாம்பழத்துல பல சாதி மாம்பழம் இருக்கு.
எப்படி சொல்றீங்க?
மல்கோவா, புதாத்தாத், பங்கனப்பள்ளி, அப்புறம் வந்து காசாலட்டு, பாலாமணி, கல்லாமணி, செந்தூரம், கிளிமூக்கு, இப்படி பல மாம்பழம் இருக்கு. இதுல இது மல்கோவாவா?
இது மல்கோவா.
இந்த கலருக்கே சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு.
ஏங்க உள்ள வச்சிருக்கிறது எப்படிங்க வெளியில தெரியுது?
நீங்க உள்ள வச்சிருக்கீங்க, அது வெளியே தவிட்டு வருது பாருங்களேன்.
ஏங்க அங்கெல்லாங்க வச்சிருக்கேன்.
அதான் சொல்றேன், கூடையில இருந்து தவிட்டு உருண்டு வருது, நிறைஞ்சிருக்குல்ல மாம்பழம்.
ஆ ஆ
ஆனா அந்த கலருக்கு ஒவ்வொரு மாம்பழம் கல் வச்சு பழுக்க வைப்பாங்க.
ஆ
அது பவுடர் போடுறது, பவுடர் போட்ட மாம்பழம்.
பவுரு போட்ட மாம்பழம்.
இது பவுடரே இல்லாமல் பளபளன்னு இருக்குனாக்க அந்த மாம்பழம் வந்து இயற்கையாக பழுக்கிறது, அது செடியை மரத்தில் பழுக்கிறது.
ஆ ஆ ஆ உங்களுக்கு நீங்கள் அனுபவப்பட்டால.
அது உங்களுக்கு தெரியாது அந்த பக்குவம்லாம். இது என்ன விலை
ஒரு மாம்பழம் 2000 ரூபான்னு விற்கிறேன்.
வர்றா?
ஒரு உள்ளையும் வாங்கிக்கலங்க.
இந்த பயலுகிட்ட கொடுக்காத, திங்க தெரியாத பயலுக்குன்னு 100 தரம் சொல்லியிருக்கேன்.
ஹலோ, பழத்தை வாங்க வேண்டிய கத்தி எடுத்து நாளா கீத்து போட்டு நாங்கள் 4 பேரும் சாப்பிட போகிறோம்.
என்னங்க திங்க தெரியும்?
இதில் என்ன
நான்
சாப்பிட முடியாதுன்னு
அப்புறம் என்ன பழத்தை என்ன முழுங்க முடியும்?
சொன்னானா அவங்க கத்தியும் கையுமாவே அலையிறாங்க.
கத்தி போட்டு அறுத்து தான் சாப்பிடணும்.
அவங்க தவறு. அது அறுத்தாவே செப்டிக் ஆயிரும். அந்தடா இந்த மாம்பழத்தை பார்த்தா கத்தி வைக்க மனசு வருமா?
வேற எப்படி சாப்பிட்றது இந்த பழத்தை?
நான் பல்லு கூட படக்கூடாதுன்னு நினைக்கிறவன்.
சரி எப்படிங்க சாப்பிட்றது?
சப்பி தான், ஆனால் அதை எப்படி சொல்லித்தரேன் கேருமா. முதல்ல மாம்பழத்தை கையில் எடுக்கணும்.
நிப்பாட்டுங்க.
நிப்பாட்டவா?
அவங்க ரெண்டு பேரும் பாருங்க எப்படி குறு குருன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு.
இன்னைக்காவது அதுக்கு ரெண்டு நான் செய்யறதா அது செய்யறதா நினச்சி பார்க்கட்டும். பாவம், சென்ம சாவலி அடையட்டும்.
ரெண்டு பேரும் சோடியா உட்காந்து எப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த ஒரு லேசா நசுக்கு நசுக்குன்னு காயா பழமான், அப்புறம் ஒரு பம்ப் பண்ணணும் இப்படி இங்க.
என்ன பண்ணிட்டு இருக்க?
அப்புறம் என்னாச்சு, அது போச்சா? உள்ளங்கை வச்சு அப்படியே அதக்கணும், கச்ச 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 கச்சன்னு அதக்கி விட்டு, என்னப்பா சோப்பு போட்டுக்கிட்டு இருக்காங்க, ரீரி கடைக்கு மியூசிக் கொடுத்துக்கிட்டு இருக்கியா? இங்கே இருமா, அதை எவ்வளோ தூக்கிட்டு போயிட்டான். இந்த நுனியில் சின்ன கடியாக கடிச்சிட்டு அப்படியே அப்படி வாயை வச்சு அப்படி அமுக்கி அமுக்கி உரிக்கணும். என்ன சத்தம் ஒரு மாதிரியா வருது? வாங்க தம்பி துரை, நீ தான் ரீரி காடிங்க பேக்ரவுண்டு சரி, உறிஞ்சறதுக்கு வாசிடான்னா நீ கொன்றுவேன் ராஸ்கல்.
ஆ பேக்ரவுண்டு.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க என்னை பார்த்து? மாம்பழம் வைக்க வந்த உங்க அம்மா
அனாவசியமா எங்க அம்மா அப்பா சொன்னியே. எங்க அப்பா அப்பா சண்டைக்கு போங்கப்பா, மஞ்சள் கலர் சட்டை போட்டுருக்காரு.
சந்தைக்கு தான் போறாராம், பைய எடுத்துட்டு வரலையா? மாம்பழம் வைக்க வந்த அம்மா உங்களுக்கு தெரியா சும்மா.
மாம்பழம் இருக்கா அம்மா
கெஞ்சிராப்புலங்க, வேணாங்க, பாவம் அழுகுறாப்புல.
அது இல்லம்மா, இது நாட்டி ஆரம்பிக்கும் போது ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி தொட்டு கும்பிட்டுக்கிறோம் அந்த முறை.
ஓ
இப்படி எவ்வாத எவ்வாதன்னு 100 தரம் சொல்லியிருக்கேன்.
அம்மா ராணி, அவர் சொல்ற மாதிரி ஆடுமா.
பாப்பா இனிமே நான் சொல்ற மாதிரி ஆடுறேன். அப்பா அவர் டவுசர் கலர்னு புடிச்சுக்கிட்டே.
இப்படி எவ்வுனா என்னைக்காவது ஒரு நாள் ராக்கெட் புருட்டுன்னு சைட்ல போகுது.
அம்மா ராணி, என்ன உங்க அம்மா மாதிரியே பண்ற?
அப்பா அப்பா சாரிப்பா.
என்ன மாப்பிள்ள, நீங்களும் நம்மள மாதிரி தானா?
உனக்கும் குத்த தெரியாதா?
எங்க ஹலோ
ராணி, ராணி,
பாதி வேலைக்கே ஓடியாச்சு. என்ன சொல்லுங்க?
நான் உங்ககிட்ட ஓப்பனா ஓப்பனா ஒன்று பேசலாமா?
என்னது பேசலாம்னு நினைக்கிறீங்களா?
அது நடந்திருந்தா இவ்வளவு வாய் பேசாது.
ஹலோ, நீங்கள் மைண்ட் வாய்ஸ் நினச்சி ஓப்பனாக பேசிட்டு இருக்கீங்க. நான் உங்களை ஒன்று கேட்கவா?
நீங்க என்கிட்ட என்ன கேட்க போறீங்க?
உங்களுக்கு டேமேஜ் ஆயிடுச்சா?
யோ, இதை கேட்கறதுக்கு தான் என்னை இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கியா?
சாரி, டன் ஸ்லிப்.
என்னைய பார்த்தா உனக்கு என்ன அப்படியா தெரியுது?
சாரிம்மா, நாவு தடுமாறிடுச்சு. உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சான்னு.
எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகல.
எனக்கு இன்னும் ஆகலை.
உங்களுக்கு ஆகலைன்னா நான் என்ன பண்றது? எனக்கு இன்னும் ஆகல.
அப்படி எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க. நான் உங்களை செய்யலாம்னு நினைக்கிறேன்.
என்ன நீங்க செய்ய போறீங்க?
என்ன செய்வனையா செய்ய போகிறேன்? கல்யாணம் செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
கல்யாணமா? சரி பண்ணிக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பண்ணுங்க பண்ணுங்க, எனக்கு வேலை இருக்கு, டைம் ஆகுது, எனக்கு வேலை இருக்கியா?
ஏய் நான் என்னமோ கத்திரிக்காய் வாங்க வந்தால் மாதிரி வாங்கி வாங்கி அரை கிலோ வாங்கிக்க போ போ அப்படின்னு. ஏண்டி என்ன காதலா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? ஒரு ஃபீலிங் வேணாமா?
ஏ எனக்கு நேரம் இல்லையா? லவ்.
ஐயோ நாய் குறைச்ச மாதிரி.
ஏங்க லவ் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
நாளைக்கு ஃபர்ஸ்ட் நைட்லயும் இதே வாரமா சொல்லக்கூடாது.
என்னன்னு?
ஆ சீக்கிரம் செய்ய, எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லக்கூடாது.
ஏன்?
நான் டைமிங் இழுக்கிறாள். சரி ஓகே,
அவன் 5 நிமிஷத்துல பண்ணி
ஹலோ, அது தவறு. அப்படி செய்யல என்ன பிரயோஜனம்?
அதனால
எதையும் அனுபவிச்சு செய்யணும். அது பல விஷயங்கள் இருக்கு உங்களுக்கு,
செஞ்சாதானே. சரி நீங்க சொல்லுங்க காதலா.
பல விஷயங்களுக்கு உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்கள் இப்போ அவசரப்படாதீங்க.